Ramana மகரிஷியுடன் உரையாடல்கள். உரையாடல் 25. நான் யார்? அதை எப்படி கண்டுபிடிப்பது? ரமண மகரிஷியின் மீது எழுதிய ஆன்ம ஞானம் செல்ஃப் ரியலைசேஷன் என்ற நூலின் ஆசிரியர் திரு BV Narasimhaswamy கேட்டார், நான் யார்? அதை எப்படி கண்டுபிடிப்பது? மகரிஷி: உங்களையே அந்த கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். உடலும் அதன் செயல்பாடுகளும் நான் இல்லை. இன்னும் ஆழமாக போகும்போது மனமும் அதன் செயல்பாடுகளும் நான் இல்லை. அடுத்த படியானது இந்த கேள்வியிடம் எடுத்துக்கொண்டு செல்கிறது. எங்கிருந்து எண்ணங்கள் எழுகின்றன? எண்ணங்கள் தன்னிச்சையானவை, மேலோட்டமானவை அல்லது பகுப்பாய்வு சார்ந்தவையாக உள்ளன. அவை புத்தியில் இயங்குகின்றன. அப்படியென்றால் யார் அவற்றை அறிகிறார்? இதனால் எண்ணங்களின் உள்ளமையும் அவற்றின் தெளிவான கருத்துக்களும் அவற்றின் இயக்கங்களும் மனிதருக்கு தெளிவாக தெரிய வருகிறது. இந்த பகுப்பாய்வு எண்ணங்களின் உள்ளமையையும் அவற்றின் வரிசை முறையையும் காண்பவராக மனிதரின் தனித்துவம் இயங்குகிறது என்ற தீர்மானத்திற்கு வழிவகுக்கிறது. இந்த தனித்துவம்தான் தான்மை, ஈகோ, அல்லது சாதாரணமாக மக்கள் சொல்வது போல நான். புத்தி என்பது நான் என்பதன் உரைதானே அன்றி உண்மை நான் அல்ல. மேலும் ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த கேள்விகள் எழுகின்றன. இந்த நான் என்பது யார்? அது எங்கிருந்து வருகிறது? தூக்கத்தில் நான் எதையும் அறியவில்லை. அது எழும் அதே சமயத்தில் தூக்கம் கனவாகவோ விழிப்பாகவோ மாறுகிறது. ஆனால் தற்போது நான் கனவை பற்றி கவலைப்படவில்லை. இப்போது இந்த விழிப்பு நிலையில் நான் யார்? நான் தூக்கத்திலிருந்து தோன்றியிருந்தால் பின் நான் அறியாமையால் மூடப்பட்டிருந்தது. இத்தகைய அறிவில்லாத நான் மறை நூல்கள் உரைப்பதும் சான்றோர்கள் உறுதிப்படுத்துவதுமானதாக இருக்க முடியாது. நான் தூக்கத்திற்கும் கூட அப்பால் உள்ளேன். நான் இப்போது இங்கு இருக்க வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் நான் தூக்கத்திலும் கனவுகளிலும் கூட அந்த நிலைகளின் குணங்கள் இல்லாமல் எப்போதுமே இருந்து வந்த நான் தான்.
எனவே நான் இந்த மூன்று நிலைகளுக்கும் அடிப்படையான ஆனந்த நிலையையும் கடந்த குறிப்பிட்ட குணங்கள் இல்லாத கீழ்ப்படிவமாக இருக்க வேண்டும். சுருங்கச் சொல்லப்போனால் நான் 5 உரைகளுக்கும் அப்பாற்பட்டதாகும். அடுத்தது உண்மையான நான் என்று இல்லாத எல்லாவற்றையும் நிராகரித்த பின் மீதம் உள்ள பொருள்தான் ஆன்மா, உள்ளமை, உணர்வு, ஆனந்தம். பக்தர்: அந்த ஆன்மாவை தெரிந்து கொள்வது அல்லது உணர்வது எப்படி? மகரிஷி: தற்போதைய சார்பியலான தளத்தை கடந்து செல்லுங்கள். ஒரு தனி வஸ்து ஆன்மா தன்னை விட்டு அகன்று இருக்கும் ஆன்மா அல்லாத வேறொன்றை அறிந்து கொள்வது போல தோன்றுகிறது. அதாவது பார்ப்பவர் பார்க்கப்படும் பொருளை அறிகிறார். பார்ப்பவர் திரிக், பார்க்கப்படும் பொருள் திருஷ்யா. இவை இரண்டிற்கும் அடிப்படையாக ஒரு ஒருமைப்பாடு இருக்க வேண்டும். அதுதான் தான்மை என எழுகிறது. இந்த தான்மை அறிவு என்ற தன்மையை கொண்டது. அறிவற்றது, அதாவது உணர்வற்ற பொருள் என்பது அறிவின் மறுப்புதான். எனவே அடிப்படையாக உள்ள சாராம்சம் காண்பவரை ஒத்ததே தவிர காணப்படுவதை ஒத்தது இல்லை. காணப்படும் பொருளெல்லாம் மறையும் வரை காண்பவரான நானை பார்த்தவாறு இருந்தால் காண்பவர் மேலும் மேலும் நுட்பமாக ஆவார். பின்பு அறுதியான காண்பவர் மட்டுமே மிஞ்சி நிற்பார். இந்த செயல்முறை புறநிலை உலகு மறைவது திருஷ்ய விலய என்று அழைக்கப்படுகிறது. பக்தர்: காணப்படும் பொருள் திருஷ்யா ஏன் நீக்கப்பட வேண்டும்? காணப்படும் பொருளை அது இருப்பது போலவே வைத்துக்கொண்டே உண்மைத்தன்மையை உணர முடியாதா? மகரிஷி: முடியாது. காணப்படுவதை நீக்குதல் என்றால் காண்பவருக்கும் காணப்படும் பொருட்களுக்கும் இருப்பதாகத் தோன்றும் வெவ்வேறு தனித்துவங்களை நீக்குதல் என்று அர்த்தம். காணப்படுவது பொய். தான்மை உள்பட காணப்படுபவை எல்லாம் பொருட்கள். உண்மை இல்லாததை நீக்கிய பிறகு உண்மை மட்டுமே எஞ்சி வாழ்கிறது. ஒரு கயிறு பாம்பென்று தவறாக கருதப்பட்டால் உண்மை வெளிப்படுத்தப்பட அது பாம்பென்னும் தவறான கருத்தை நீக்கினால் போதும். இத்தகைய விலக்குதல் இல்லாமல் உண்மை வெளிப்படாது. பக்தர்: புறநிலை உலகு மறைவதை எப்போது எப்படி விளைவிக்கிறது?
மகரிஷி:
சார்பியலான நான், அதாவது மனம், நீக்கப்பட்ட பின்பு அது முடிவடையும். மனம்தான் காண்பவரையும் காணப்படும் பொருளையும் உருவாக்குகிறது. அதுதான் இரண்டு என்னும் கருத்துக்கு காரணம். எனவே அதுதான் வரையறுக்கப்பட்ட ஆன்மா என்ற தவறான கருத்துக்கும் இந்த பிழையான கருத்தால் விளையும் துயரத்திற்கும் காரணம். உரையாடல் 25 தொடர்ச்சி. மனம் என்பது என்ன? திரு பி.வி. நரசிம்மசுவாமி தொடர்ந்து கேட்டார். மனம் என்றால் என்ன?
மகரிஷி:
மனம் என்பது உயிரின் ஒரு தோற்ற வெளிப்பாடு. ஒரு கட்டையோ அல்லது ஒரு நுண்மையான யந்திரமோ மனம் என்று அழைக்கப்பட முடியாது. முக்கிய சக்தியானது உயிர் செயல்பாடுகளாகவும் மனமென்று அழைக்கப்படும் உணர்வு விழிப்புள்ள தோற்றப்பாடுகளாகவும் வெளிப்படுகிறது.
பக்தர்:
மனதுக்கும் பொருளுக்கும் உள்ள சம்பந்தம் என்ன? தன்னை விட வித்தியாசமாக உள்ள உலகத்துடன் அது தொடர்பு கொள்கிறதா?
மகரிஷி:
உலகம் என்பது விழிப்பு நிலையிலும் கனவு நிலையிலும் உணரப்படுகிறது. அது மனதின் செயல்களான பார்வையாலும் எண்ணத்தாலும் காணப்படும் பொருள். விழிப்பு, கனவு இவற்றில் எண்ணம் என்னும் செயல்பாடு இல்லையெனில் உலகம் என்னும் உணர்வு அல்லது அனுமானம் இருக்காது. தூக்கத்தில் இத்தகைய செயல்பாடு இல்லை. அதனால் பொருள்களும் உலகமும் தூக்கத்தில் நமக்கு இருப்பதில்லை. எனவே தான்மை உணர்வு தூக்கத்திலிருந்து வெளியேறும் செயலின் மூலம் உலகத்தின் உண்மைத்தன்மை ஏற்படுத்தப்படலாம். தூக்கத்தில் ஜீவன் தனது சுய நிலையை தொடர்வதால் அந்த உலக உண்மைத்தன்மை மறைந்துவிடலாம் அல்லது விழுங்கப்பட்டு விடலாம். உலகம் வெளிப்படுவதும் மறைந்து போவதும் ஒரு சிலந்தி தனது வலையை வெளிப்படுத்தி பின்னர் பின்வாங்கி இழுத்து கொள்வது போல் ஆகும். இந்த சிலந்தி விழிப்பு, கனவு, தூக்கம் இந்த எல்லா நிலைகளிலும் அடிப்படையாக இருக்கிறது. ஒரு மனிதரினுள் உள்ள இத்தகைய சிலந்தி ஜீவ ஆன்மா அல்லது நான் என்னும் சுயநிலை என்று அழைக்கப்படுகிறது. அதுவே சூரியனிலிருந்து வெளிப்படுவதாகச் சொல்லப்படும் உலகம் என்ற சம்பந்தத்தில் பேசப்படும்போது அது பிரம்மன் அல்லது மிகவும் உயர்வான ஸ்வரூபம் என்று அழைக்கப்படுகிறது. மனிதருள் உள்ள அவரேதான் சூரியனுள்ளும் உறைகிறார்.
ஆன்மா அல்லது ஸ்வரூபம் வெளிப்படாமலும் செயல்பாடுகள் இல்லாமலும் உள்ளபோது நபர், பொருள், பார்ப்பவர், பார்க்கப்படுவது என்பது போன்ற இரட்டைகள் இருக்காது. மனதின் தோற்றத்தின் இறுதியான காரணத்தை பற்றிய விசாரணையை தீவிரமாக தொடர்ந்தால் மனம் என்பது ஆத்மன் அல்லது பிரம்மன் என்று சொல்லப்படும் ஆன்ம ஸ்வரூபத்தின் வெளிப்பாடுதான் என்பது விளங்கும். மனம் சூக்ஷ்ம சரீரம் அல்லது நுண்ணிய உடல் என்று அழைக்கப்படுகிறது. ஜீவன் என்பது தனிப்பட்ட ஆன்மா. தனித்துவத்தின் வளர்ச்சியின் சாராம்சம் ஜீவன். ஒருவரின் தனித்தன்மைதான் ஜீவன் என்று குறிப்பிடப்படுகிறது. எண்ணம் அல்லது மனம் என்பது ஜீவனின் நிலைப்படி என்றோ அல்லது ஜீவன் தன்னை வெளிப்படுத்தும் விதங்களில் ஒன்று என்றோ சொல்லப்படுகிறது. இந்த வெளிப்பாட்டின் முந்தைய நிலை தாவர நிலையாகும். இந்த மனம் என்பது எப்போதும் மனத்தை தவிர உள்ள ஏதாவது பொருளுடன் சம்பந்தப்பட்டே பார்க்கப்படுகிறது. மனம் என்பது தனியாக தானாக பார்க்கப்படுவதில்லை. எனவே மனமும் பொருளும் ஒருங்கே ஒன்று சேர்ந்தே உய்கின்றன.